வணக்கங்க. நம்மளுடைய அடையாளம் அப்படிங்கிறது என்னவா இருக்கும்னு நினைக்கிறீங்க? என்ன யோசிச்சு யோசிச்சு பார்க்கும்பொழுது நம்முடைய தழும்பு, நம்மளுடைய மொழி, நமக்கு கூட இருக்கிறது எல்லாமே நம்மளுடைய அடையாளம்.
நம்முடைய
அப்போ நம்ம முன்னோர்கள் கூட எல்லாம் இருந்ததுனால தான் நம்ம இங்கே இன்னைக்கு இருக்கிறோம். நம்ம அதெல்லாம் நம்ம வச்சுருக்கிறோமா? நம்மளுடைய ஆரோக்கியமான நம்மளுடைய அடையாளத்தை நம்ம இன்னும் வச்சுருக்கிறோமா? ரொம்ப பெரிய கேள்விக்குறியாக இருக்கு இல்லைங்க. அந்த அடையாளங்களில் இவையும் ஒன்று. நெறிகல்லுன்னு சொல்லுவாங்க, உரலுன்னு சொல்கிறாங்க, செக்குன்னு சொல்கிறாங்க, ஆட்டுக்கல்லுங்கிறாங்க. இது எல்லாம் இன்றைக்கி வந்து நம்மளுடைய வாழ்வியலில் வந்து ஒரு காட்சி பொருளாக மட்டும்தான் இருக்குது. அதுவுமே இல்லை. எத்தனை குழந்தைங்களுக்கு இதுக்கு பேர் தான் நெறிகல் அப்படின்னு தெரியும்னு சொல்லுங்க பார்க்கலாம். இல்லை இந்த நெறிகல்லுன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் அது எதுக்குன்னு சொல்ல சொல்லுங்கள். இல்லை அது எப்படி பயன்படுத்துறதுன்னு சொல்ல சொல்லுங்கள். நம்ம அதை எப்படி இன்னும் திறமையாக பயன்படுத்துறதுன்னு எவ்வளவு இருக்குதுங்க. இது எல்லாமே நம்ம மிகப்பெரிய ஒரு கேப் விழுந்துருச்சு இல்லைங்களா? இது மாதிரி நம்மளுடைய முன்னோர்கள் பயன்படுத்தினது எல்லாத்தையும் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? நம்மளுடைய விதைகள் மற்றும் உணவு திருவிழாவுக்கு வாங்க. நம்மளுடைய திருப்பூரில் டிஆர்ஜி கல்யாண மண்டபத்தில் நடக்குது. அவசியம் நம்மளுடைய அடுத்த தலைமுறை வந்து பார்த்தா மட்டுமே இப்படியெல்லாம் ஒரு பொருள்கள் நம்ம முன்னோர்கள் வச்சுருந்தாங்க, அதை எப்படி பயன்படுத்துறது, அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம பயன்படுத்துறதுன்னு பற்றி கூட தெரிஞ்சுக்கலாம்.
வாங்க.
நம்மளுடைய 2ஆம் ஆண்டு கொங்கு மண்டல விதைகள் மற்றும் உணவு திருவிழா டிஆர்ஜி கல்யாண மண்டபம் ஆடி 10, 11 நாளைக்கு நாளானைக்கு. கண்டிப்பாக எல்லாரும் உங்களுடைய அடுத்த தலைமுறை கூட்டிகிட்டு வாங்க.